வணக்கம். இன்றைய சமையலில் நம்ம செய்ய போகிறது இட்லி பொடி. அதாவது எள்ளு இட்லி பொடி நம்ம செய்ய போகிறோம். இந்த எள்ளு இட்லி பொடி எப்படி செய்யறதுன்னு நம்ம இப்போ பார்ப்போம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். இட்லி பொடிக்கு நம்ம தேவையான பொருட்களை பார்ப்போம். நம்ம அளவு எந்த அளவில், அதாவது கப்பாக இருந்தாலும் டம்ளராக இருந்தாலும் உலக்காக இருந்தாலும் அதே அளவில் எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் நான் எள்ளு, கருப்பு எள்ளு சுத்தம் பண்ணி கழுவிட்டு காய வச்சு எடுத்துருக்கேன். ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு, ஒரு டம்ளர் உளுத்தம்பருப்பு, எல்லாமே குவிச்சு அளந்திருக்கேன். அதே அளவு கருவேப்பிலையும் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் அளவுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இதில் ரெண்டு சுண்டைக்காய் அளவுக்கு கட்டி பெருங்காயம் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கூடவே இருக்குது ரெண்டு சுண்டைக்காய்க்கு மேலே. பத்து பல் பூண்டு தோலோடு தட்டி வச்சுருக்கேன். உப்பு ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன் டீஸ்பூனில். முப்பது மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. நம்ம இதை வறுக்க ஆரம்பிக்கலாம். ஸ்டவ் பொருத்தி வடை சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். உளுத்தம்பருப்பு நம்ம வறுத்து எடுத்துடலாம். நல்லா பொன்னிறமாக, அதாவது ப்ரௌன் கலராக வர வரும் வறுத்துக்கலாம். உளுத்தம்பருப்பு நல்லா ப்ரௌன் கலராக ஆகிடுச்சு. நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு தூக்கி கொட்டிடலாம். இப்போ கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். நீங்கள் ஒவ்வொரு பொருளும் தனித்தனியாக வறுத்துக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஏன்னா ஒரு பொருள் சீக்கிரம் வறுபடும், ஒரு பொருள் லேட்டாக வறுபடும். அதனால் தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கோங்க. இதுவும் நல்லா வாசம் வர ப்ரௌன் கலராக நல்லா வாசம் வந்துருச்சு. ப்ரௌன் கலராக மாறிடுச்சு. இன்னும் கொஞ்சம் மாறணும். மாறினோடனே நம்ம அந்த உளுந்தோடையே சேர்த்துடலாம், உளுத்தம்பருப்போடையே. இப்போ அனல் அதிகம் வைக்காமல் எள்ளு வறுக்கணும். ரொம்ப அனல் வச்சா தீஞ்சு போயிடும். அனல் கம்மியாக வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். பொரியும், பட்ட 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 பட்டன்னு பொரியும். இன்னும் கொஞ்சம் நேரம் பொரிஞ்சு அப்படியே கொஞ்சம் அடங்க ஆரம்பிக்கும் போது நம்ம எடுத்து பருப்போடு சேர்த்துடலாம். நல்லா நிறைய பொரியுது பாருங்கள். நல்லா வாசனை வருது. எள்ளு வாசனை அப்படியே கம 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 கமன்னு வருது. நல்லா பொரிய ஆரம்பிச்சிச்சு. போதும், நிறைய எள்ளு வெள்ளை வெள்ளையாக வந்துடுச்சு. நம்ம இதை இனிமேல் வச்சுருந்தா கருகி போயிடும். அந்த பருப்போடைய நல்லா அனல் கம்மியாகவே வச்சுட்டு இந்த உப்பு அதில் போட்டுடலாம். உப்போட இந்த தட்டி பெருங்காயத்தையும் அதில் போட்டுடலாம். தூள் பெருங்காயமாக இருந்தால் பாதி உப்பு வறுபட்டதுக்கப்புறம் நம்ம அதில் போட்டுடலாம். உப்பு கண்ணாடி மாதிரி இருந்தது கொஞ்சம் நேரம் ஆக ஆக வெள்ளை வெள்ளையாக போயிடும், நல்ல வெள்ளையாக போயிடும். அந்த நேரம் எடுத்து நம்ம அந்த பருப்பு எள்ளோட சேர்த்துடலாம். உப்புல உப்புல இருக்கிற ஈரப்பதம்லாம் அடங்கி சத்தம் அடங்கிடுச்சு பாருங்கள். கண்ணாடி மாதிரி இருந்த உப்பு வெள்ளையாக போயிடுச்சு. பெருங்காயம் இப்போ கொஞ்சம் பதமாக இருக்கும். ஆறுனதுன்னா நல்லா கிறிஸ்பியாக மாறிடும், மொறு மொறுன்னு ஆகிடும். இப்போ கொஞ்சம் நம்ம எண்ணெய் சேர்த்து பூண்டு வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ பூண்டு அதோட போட்டுடலாம்.
பூண்டு அதிகமாக போட வேணாம், பத்து பல்லுக்கு மேலே வேண்டியதில்லை. பூண்டு அதிகமாக போட்டோம்னா எள்ளோட வாசனையை அடைக்கணும். அதனால் பூண்டு கொஞ்சம் கம்மியாக, எள்ளு வாசம் அதிகமாக இருந்தால் கொஞ்சம் எள்ளு பொடிக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். எள்ளு இட்லி பொடிக்கு கலர் ப்ரௌன் கலராக மாறிடுச்சு. நம்ம இப்போ எடுத்து அதோடைய எள்ளு பருப்போடையே சேர்த்துடலாம். அந்த மீதி இருக்கிற எண்ணெயிலேயே கருவேப்பிலையை நல்லா மொறு மொறுன்னு ஆற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் விருப்பப்பட்டால் அதிகமாக போட்டுக்கலாம், இருந்தாலும் எள்ளு வாசனை அரைக்கணும். அதனால் இந்த அளவுக்கு போதும். இந்த பொரியறது அடங்கினோடனே எடுத்து நம்ம பருப்பு எள்ளோடையே நம்ம போட்டுடலாம். பொரியறது நல்லா அடங்கிடுச்சு. இதில் எண்ணெய் முடிஞ்சிருச்சு. அதனால் சும்மா ஒரு அரை ஸ்பூனுக்கும் கம்மியாக கூட ஊற்றிக்கலாம். ரொம்ப எண்ணெய் விட்டாலும் பொடி ஃபுல்லும் எண்ணெய் பசையாக இருந்துட்டு நல்லா மெசையாது. மிளகாய் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். மிளகாய் நல்லா வாசனை வருது, அங்கங்கே கலர் மாறிடுச்சு. இனிமேல் விட்டால் கருகி போயிடும். இது நம்ம அந்த பருப்பு எள்ளோடையே சேர்த்துடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த வடை சட்டி அப்படியே இருக்கட்டும். இதில் இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது. கடைசியில் பொடியெல்லாம் அரைச்சதுக்கப்புறம் நம்ம செய்யறதுக்கு வேலை இருக்குது. நான் அப்புறம் காமிக்கிறேன். வறுத்து வச்ச பொருள்லாம் நல்லா ஆறட்டும். நம்ம பொடி பண்ணிட்டு வந்து நான் காமிக்கிறேன். நல்லா ஆறிடுச்சு. இப்போ முதல்ல நம்ம அந்த பெருங்காயத்தை போட்டுட்டு மற்றது மிளகா பருப்பு இதோடு சேர்த்து நம்ம போட்டுடலாம். ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க, கொஞ்சம் கொரகொரப்பாகவே அரைக்கலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும். மீதி இருக்க எல்லா பொருளையும் நம்ம மிக்சியில் போட்டு கொரகொரப்பாக பொடி பண்ணி எடுத்துக்கலாம். மறுபடியும் ஸ்டவ் கொஞ்சம் கொரகொரப்பாகவே பொடி அரைச்சிருக்கேன். நீங்கள் இதை விட கொரகொரப்பாக வேணும்னாலும் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லா பொடியும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வடை சட்டியை பொறுத் ஸ்டவ்வை பொறுத்து வடை சட்டியை அடுப்பில் வச்சுருக்கேன். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போட்டிருக்கேன், உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போதெல்லாம் அம்மா அந்த மாதிரி கடைசியாக ஒரு தடவை தாளித்து கொட்டிடுவாங்க. தாளித்து கொட்டி சாப்பிடும்போது இந்த கடுகு உளுத்தம் பருப்பு கிறிஸ்பியாக கிடைக்கும். அப்போ நல்லாயிருக்கும். உளுத்தம்பருப்பு சவக்கும் போது ரெண்டே ரெண்டு கொத்து கருவேப்பிலை போட்டுடலாம்.
கடுகு பொரிஞ்சிருச்சு, உளுத்தம்பருப்பு செவந்துருச்சு, கருவேப்பிலையும் பொரிஞ்சிருச்சு. நம்ம இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பொடியை கொட்டி நல்லா கிளறிட்டு ஆறுனதுக்கப்புறம் எடுத்து நம்ம பாட்டிலில் வச்சுக்கலாம். நல்ல சுவையான ஆரோக்கியமான எள்ளு இட்லி பொடி நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
எள்ளு நீங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். ரொம்ப எள்ளு சேர்த்தாலும் பிசு பிசுன்னு வந்துடும். அதனால் நான் சரியான அளவில் சேர்த்துருக்கேன்.